என்னோட கூட்டணிக்கு வாங்க, கூட்டணி ஆட்சியில் பங்கு தரேன்னு நான் பேசிட்டு இருக்க முடியுமா? வர சொல்லு பேசுவோம். என்னடா தம்பி,
நன்றிண்ணே. கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி இவங்களுக்கு வந்து அந்த கட்சியில் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. இப்போனா முஸ்லீம் கட்சி எந்த கட்சி பிரதிநிதித்துவம் கொடுக்கிறதோ அந்த கட்சி தலைமைக்கு தான் கட்டுப்படுறாங்க. முஸ்லீம் சமூகத்தை பொருட்டாக கூட மதிப்பதில்லை அவங்க. யா இப்போ அந்த கட்சியில் திமுகவில் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்து இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சமூகத்தை மதிக்கிறதில்லை. இப்போ முஸ்லீமாக இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன் கட்சிக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்களே தவிர சமுதாயத்தை வந்து ஒரு பொருட்டாகவே கருதுறதில்லை. முஸ்லீம் செயற்பாட்டாளர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு தொகுதி எலெக்ஷனில் நீங்கள் நீ பங்கு கொடுத்தீங்கன்னா
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக அதிமுக கட்சிகள் இரண்டுமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கட்சியில் பயணிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தான் பிரதிநிதித்துவம் தராங்க. எம்எல்ஏ ஆக்குறாங்க, எம்பி ஆக்குறாங்க, அமைச்சராக கூட ஆக்குறாங்க. ஆனால் சமூக செயற்பாட்டாளர்களுக்கோ அல்லது சமூக அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கோ இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எப்படின்றது கேள்வி.
அது கொடுப்போம். நீங்கள் என்ன பிரதிநிதித்துவம் கேட்குறீங்களோ கொடுப்போம்.
இல்லை, நான் அது சொல்லலைண்ணே.
ஆ
இப்போ வந்து அவங்க என்ன, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அமைப்புகள் வந்து ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கூட வந்து முஸ்லீம்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, வெளியிலேருந்து வர மக்களுக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை கொடுத்துருக்கோம்ல, நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். பதிமூணு இடம் பன்னிரெண்டு இடம் அப்படி. மற்றவங்க ஆறு ஏழு அப்படி கொடுப்பாங்க. அது திமுக கூட்டணிக்கு கொடுக்கும். அது சொந்த கட்சியில் மூணு இடமோ ரெண்டு இடமோ தான் கொடுக்கும். நம்ம பதிமூணு இடம் கொடுக்குறோம். வெளியிலேருந்து வர்றாங்கன்னா அவங்க யார் வர்றாங்கிறத பொறுத்தா நம்ம கொடுக்க முடியும்.
அதுதான் நீங்கள் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்ககிட்ட வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணலாம் இல்லையா, உங்ககிட்ட வந்து பார்க்கலாம் இல்லையா? இப்போ நீ நீங்கள் கூட வந்து கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு தான் கொடுக்குறீங்க.
முதல் நாங்கள் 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 இந்த தேவாலயத்துக்கு முன்னாடி இறைமகன் இயேசு நிற்பார்ல, இருகரமும் விரித்து யார் வேணாலும் வாங்கன்னு அப்படி விரித்து நிற்கிறோம். வர சொல்லு கொடுப்போம். என்னன்னா
அதான் முதல்ல சொல்லிட்டீங்க.
வந்தால் தானே பேச முடியும். ஏன்னா என்னோட கூட்டணிக்கு வாங்க, கூட்டணி ஆட்சியில் பங்கு தரேன்னு நான் பேசிட்டு இருக்க முடியுமா? வர சொல்லு பேசுவோம். என்னடா தம்பி,
நன்றிண்ணே.
ஆணவன் கொலைக்கான தனி சட்டம் ஒன்று கேட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆணவன் கொலைக்கான சட்டம் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை இருக்குது, தூக்கு தண்டனை இருக்குது, ஆயுள் தண்டனை இருக்குது. இதுக்கு எதுக்கு நான் தனி சட்டம்? உங்களோட கருத்து என்னென்ன?
தனி சட்டம்ங்கிறது அவங்க என்னன்னா கடும் சட்டமாக்கி உடனடியாக கைது சிறை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது தனி சட்டம்ங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு சிறப்பு சட்டம் தனி சட்டம் ஒரு வார்த்தை தான். நீங்கள் சொல்கிற மாதிரி கடும் தண்டனைங்கிறது மரண தண்டனை ஒன்று தானே இருக்குது. இப்போ நாம் நம்ம ஆட்சிக்கு வரும்போது இந்த நடைமுறை எப்படி சொல்கிறோம், ஒருத்தன் சாதிய திமிரில் ஒரு கொலை பண்ணுறான், சாதிக்காக கொலையை பண்ணுறான்னா அதை சகிக்க முடியாது. ஒரு அறிவு சமூகம் அதை ஏற்காது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ அதனால அவருக்கு எப்படி இழப்பை கொடுக்கலான்னா, அவர் பெற்ற கல்வி பயனற்றது, அவர் அந்த சான்றிதழ் மதிப்பில்லை, குடும்ப அட்டை கிடையாது, வாக்காளர் வாக்கு செலுத்த முடியாது, வாக்காளர் உரிமையும் இல்லை, கடவுச்சீட்டு இல்லை. இது மாதிரியான இந்த நாட்டில் அவருக்கு குடிமகனாக இருக்கிற எல்லா உரிமையும் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீக்கிடலாம். நீ எந்த பெருமைக்காக எந்த சாதிக்காக கொலை பண்ணியோ அந்த சாதியை வச்சுட்டே வாழ்ந்துக்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்படி கொடுக்கும்போது அவருக்கு மரணத்தை விட கொடிய தண்டனையாக அது இருக்கும். சமூகத்தில் தனிமைப்படுத்தப்படும் போது அதை இவ்வளோ பெரிய தவறை செய்துட்டமேன்னு வருந்தி திருந்த வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம செய்யணும். இவங்க கேட்குற தனி சட்டத்தில் அது எந்தெந்த மாதிரி வரும், அந்த சட்டம் எப்படி என்ன வடிவத்தில் வருங்கிறத இயற்றின பிறகு தான் பார்க்க முடியும்.
நன்றிண்ணா.